ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் Puthuyugam உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam doctor K Ram. Astro 360 நிகழ்ச்சியில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது, பொதுவாகவே ஒரு மனுஷாளுக்கு எந்த ராசியை சேர்ந்தவங்களுக்கு எந்த கிரகம் யோகத்தை கொடுக்கும், அதாவது கண்டிப்பாக உங்களுடைய ராசிக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் எது அப்படிங்கிற விஷயத்தை கச்சிதமாக தெரியக்கூடிய அமைப்பில் இன்னைக்கு பார்க்கலாம். பொதுவாகவே எந்த ஒரு ராசியாக இருந்தாலும் 2-3 கிரகங்கள் உங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய வல்லமையோடு தான் இந்த உலகத்தில் யாராக இருந்தாலும் ஜனனமாகறாங்க அப்படிங்கிறது ஒரு சூட்சமம். அப்படி இருக்கும் பொழுது நமக்கு எந்த திசையுமே நல்லது பண்ணலையே, பிறந்த நாளிலிருந்து இந்த நாள் வரைக்கும் நான் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறேன், இந்த ராசியை சேர்ந்த எல்லோருக்குமே நல்லது நடந்துகிட்டு இருக்குது, எனக்கு நல்லது நடக்கலை, இந்த ராசியில் பிறக்கிறதே வந்து நம்ம வேஸ்ட்டு அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறீங்க இல்லையா, இந்த ராசியில் பிறந்திருக்கவே கூடாது அப்படின்னு நினைக்கிறோம் இல்லையா? அப்படி கிடையாது. 12 ராசிகளுக்கும் ஒவ்வொரு ராசிகளுக்கும் ஒவ்வொரு விதமான மிகப்பெரிய மகத்துவம் இருக்குது அப்படிங்கிறது இந்த மண்ணில் கொடுக்கப்பட்டுள்ள மிகப்பெரிய பிரபஞ்ச விதியாக இருந்துட்டு இருக்குது. மண்ணில் பிறக்கிற ஒவ்வொரு மருந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் விண்ணில் பறக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்படக்கூடிய காரணத்திற்கும் இந்த நவகிரகம் வந்து மிகப்பெரிய சம சாட்சியாக இருக்குது அப்படிங்கிறது உண்மையான விஷயம். அப்படி இருக்கும் பொழுது என்னுடைய ராசிக்கு எந்த கிரகம் தான் யோகம் தரும், எந்த திசை வந்தால் எனக்கு நல்லது, அல்லது எந்த வயசில் வந்தால் நல்லது அப்படிங்கிற ஆர்வத்தில் பல பேர்கிட்ட ஜாதகம் பார்க்கும் பொழுது ஜாதகம் பார்க்குற ஒவ்வொரு இடத்திலும் உங்கள் ஜாதகம் யோகமான ஜாதகம், நல்ல ஜாதகம் சொல்லும் பொழுது வாழ்க்கையில் நல்லா இல்லையே அப்படின்னு கவலைப்பட்டிருப்பீங்க இல்லையா? அந்த மாதிரி ஒருவர் நல்லா இருக்கிறதுக்கு கல்லா கட்டி இருந்தால் தான் நல்லா இருக்க முடியுங்கிற ஒரு எண்ணம் எல்லோருக்குமே யதார்த்தமாக இருந்துட்டு இருக்குது. அதற்கு மேலே சுகவாசியாக நல்ல வாழ்க்கை வாழக்கூடிய அமைப்பு இருக்கணும் அப்படின்னா அந்த மாதிரியான நல்ல வாழ்க்கையை மனம் எதிர்பார்க்கக்கூடிய பணம் கொடுக்கக்கூடிய கிரகம், கோடீஸ்வர யோகத்தை கொடுக்கக்கூடிய கிரகம், உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுடைய தகுதிக்கு தகுந்த வயதுக்கு தகுந்த வளங்களை கொடுக்கக்கூடிய அல்லது அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய, அதுவும் கண்டிப்பாக கொடுக்கக்கூடிய கிரகம் எது அப்படிங்கிறது ஒவ்வொரு ராசியாக பார்த்துட்டு வரலாம். அந்த வகையில் வந்து கால புருஷ தத்துவப்படி ராசிகளிலேயே முதல் ராசியாக விளங்கக்கூடிய மேச ராசியை பொறுத்தளவுக்கு மேச ராசிக்கு வந்து யோகத்தை தரக்கூடிய கிரகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, அதாவது 2-3 கிரகங்கள் அப்படிங்கிறத விட கண்டிப்பாக மேலோட்டமாக இந்தந்த கிரகம் யோகம் தரும் அப்படின்னு சொல்லிட்டு போகிறத விட கண்டிப்பாக மேச ராசிக்கு வந்து யோகத்தை தரக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான். தனஸ்தானாதிபதியாக வரக்கூடிய அந்த சுக்கிர பகவான் மேச ராசிக்கு மிகுந்த யோகத்தை தகுந்த நேரத்தில் உகந்த நேரத்தில் கொடுக்கக்கூடிய அமைப்போடு தான் அந்த சுக்கிர பகவானுக்கு வந்து ஆதிக்கம் கொடுக்கப்பட்டிருக்குது. தனகாரகராக, அதாவது தனஸ்தானாதிபதியாக, குடும்பாதிபதியாக, வாக்கு ஸ்தானாதிபதியாக வலம் வரக்கூடிய அந்த சுக்கிர பகவான் மேசராசியில் பிறந்த யாராக இருந்தாலும் அவர்களுக்கு எந்தெந்த திசை வந்துக்கிட்டு இருந்தால் கூட சுக்கிர திசை எப்போ ஆரம்பிக்கிறதோ அந்த சுக்கிர திசை ஆரம்பிக்கக்கூடிய அந்த காலங்களில், அதாவது சுக்கிர திசை அப்படிங்கிறது மொத்தம் 20 வருஷம். அந்த 20 வருட காலங்களில் உங்களுக்கு 60 வருஷத்துக்கு தேவையான அளவற்ற செல்வங்களையும், செல்வங்களை கொடுக்குது அப்படிங்கிறத விட சொத்து சம்மந்தப்பட்ட சேர்க்கைகளையும், சொத்து கொடுக்குது அப்படிங்கிறத விட அதை சுகமாக அனுபவிக்கக்கூடிய, அதாவது நிறைய பேருக்கு சொத்து இருந்துகிட்டு இருக்கலாம், பணம் இருந்துகிட்டு இருக்கலாம், வசதி இருந்துகிட்டு இருக்கலாம். ஆனால் அதையெல்லாம் சுகமாக இதமாக அனுபவிக்கக்கூடிய பாக்கியம் நிறைய பேருக்கு கிடைக்கிறதில்லை அப்படிங்கிறது உண்மையான விஷயம். அந்த மாதிரி இல்லாமல் எவ்வளவு சொத்து கிடைச்சாலும், எவ்வளவு காசு பணம் இருந்தாலும், எவ்வளவு வசதி வாய்ப்புகள் இருந்தாலும், எவ்வளவு ஆடம்பரம் இருந்தாலும், எவ்வளவுதான் ஆடம்பரமான வாகனம் இருந்தாலும் அதையெல்லாம் சுகமாக இதமாக அனுபவிக்கக்கூடிய பாக்கியத்தை அப்பளுக்கு இல்லாமல் கொடுக்கக்கூடிய கிரகமாக இந்த சுக்கிர பகவான் வர்றாரு. மற்ற ராசிகளுக்கு சுக்கிர பகவான் நல்லது பண்ணாதா அப்படிங்கிற மாதிரி ஒரு கவலைக்கு நீங்கள் போக வேண்டாம். நான் சொல்லுவது இந்த நிகழ்ச்சியில் மேசராசியை பற்றி. மேசராசியை சேர்ந்தவர்களுக்கு சுக்கிர பகவானுடைய திசை எந்த வயசில் வருதோ அந்த வயசில் நிச்சயமாக, அது சின்ன வயசாக இருந்தாலும் சரி, நடு வயதாக இருந்தாலும் சரி, காலம் கடந்த வயசாக இருந்தாலும் சரி. ஒரு சில பேர் சொல்லுவாங்க இல்லையா, சாஸ்திர ரீதியாக சுக்கிர திசை சின்ன வயசில் வரக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஏன் சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, குட்டி சுக்கிரன் குடியே கெடுக்குங்கிற விஷயத்தை சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. அதே மாதிரி இதே சுக்கிர திசை வந்து வயசான காலத்தில் வரக்கூடாதுங்கிற ஒரு எண்ணம் நிறைய பேருக்கு இருந்துட்டு இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா, கெளுட்டி சுக்கிரன் வந்து தேவையில்லாமல் கெடுத்து விடுங்கிற ஒரு பழமொழியும் இருந்துட்டு இருக்குது. ஆனால் நடு வயதில் வரும்பொழுது மட்டும்தான் நன்மையான காலத்தை, நன்மையான யோகத்தை சுக்கிர பகவான் கொடுப்பாங்கிற எண்ணம் நிறைய பேருக்கு இருந்துட்டு இருக்குது. ஆனால் மேச ராசியை பொறுத்தளவுக்கு சின்ன வயசில் வந்தாலும் சரி, நடுத்தர வயசில் வந்தாலும் சரி, வயதான காலத்தில் வந்தாலும் சரி, காலம் போன கடைசியில் கூட மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய அரும்பெரும் கிரகமாக இருக்கக்கூடியது, அதிர்ஷ்டத்தை அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடிய கிரகமாக மேசராசிக்கு முதல் தரமான கிரகமாக, அதிர்ஷ்டத்தை கொடுப்பதில் முதல் தரமான கிரகமாக, அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக அனுமானமே இல்லாத அளவற்ற அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய கிரகமாக மேசராசியை பொறுத்தளவுக்கு சுக்கிர பகவான் திகழ்கிறார், சுக்கிர பகவான் வருவார் அப்படிங்கிறத இந்த நேரத்தில் உண்மையாக மட்டுமல்ல உங்களுக்கு நன்மையாக சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இதே மாதிரி எந்தெந்த லக்கணத்தில், எந்தெந்த ராசியில், எந்தெந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு எந்தெந்த கிரகம் யோகத்தை தரும் அப்படிங்கிற மட்டுமில்லை, கண்டிப்பான யோகத்தை தருங்கிற விஷயத்தை வந்து யூடியூப்பில் ராஜயோகம் டிவியில் போனீங்கன்னா நீங்கள் விரிவாக, இலவசமாக, தெளிவாகவே தெரிஞ்சுக்கலாம். எது எப்படி இருந்தாலும் ஒரு மனிதனை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து, அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் ராஜ யோகம் Dr. K. Ram.